இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தகவல்களையும் முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்கள் மட்டும் இல்லாமல் ஜோதிட தகவல்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மே மாதமானது மிகவும் ஒரு முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் அதிரடியான ஒரு எச்சரிக்கையான நாளானது வரப்போகுது. அதுதான் மே மாதத்துடைய 26ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 12ஆம் நாள் கிழமை அன்னைக்கு திங்கக்கிழமை. இந்த நாள் ஒரு சாதாரணமான நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் இருள் நிறைந்த ஒரு எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் அன்னைக்கு அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது. வைகாசி மாதத்தில் திங்கக்கிழமை வரக்கூடிய சோமவதி அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் சேர்க்கை காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு கிரக சேர்க்கை என்ன நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த வைகாசி மாதங்கிறது சக்தி வாய்ந்த மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் சூரியன் ரிஷப ராசியில் பயணம் செய்வார். அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரிஷப அமாவாசை என்று அழைக்கப்படும். இந்த அமாவாசை மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் அதிக சக்தி உடையது என்று சொல்லலாம். இந்த அமாவாசையில் நாம் மெயினாக வந்து ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அந்த பரிகாரம் செய்கிறதுனால ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் தலையெழுத்து மாறும். அதில் கன்னிராசிக்காரங்க ஆன்மீக ரீதியாக இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் செய்யணுங்கிறது ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் அமாவாசையிலேருந்து கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பரிகாரம் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜோதிட தாள்களை வந்து பார்க்கலாம். ஸோ கன்னிராசிக்காரங்க இந்த வைகாசி அமாவாசையில் இவற்றையெல்லாம் செய்தீங்கன்னா மிகுதியான பலன்கள் பெற முடியும். ஸோ எவற்றையெல்லாம் செய்தால் மிகுதியான பலன்கள் பெறலாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி சந்திரன் விண்ணில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களை கடந்து பௌர்ணமி அமாவாசை என்கின்ற இரு திதிகளை சேர்த்து ஒரு மாதம் என கணக்கிடப்படுது. இதில் சந்திரன் முழுவதுமாக மறைந்து விடக்கூடிய தினமாக அமாவாசை தினம் வரும். ஆக்சுவலி இது பல ஆன்மீக செய்களை செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது.
அப்படியான ஒரு மிக சிறப்பான தினமாக வைகாசி அமாவாசை தினம் வருது. இந்த வைகாசி அமாவாசை மே 26ஆம் தேதி வருது. இந்த அமாவாசை தினத்தன்று உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டியது என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு ஆன்மீக ரீதியாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு என்ன பண்ணுங்கிறத தெரிஞ்சு பலனடைங்க. வைகாசி மாத அமாவாசை தினத்தில் காலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை அல்லது குளக்கரைக்கு போங்க. அங்கே மைத்திர முகூர்த்த நேரம் எனப்படக்கூடிய அதிகாலை நேரத்தில் போய் வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தந்துருங்க. ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதியில் அப்படி தர முடியலன்னா தர்ப்பணம் தர முடியாதவங்க அன்றைய தினமே உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு இல்லைன்னா வெள் எள்ளை கலந்த சாதத்தை வந்து காகங்களுக்கு உணவாக வைங்க. அதாவது கருப்பு இல்லைன்னா வெள்ளை எள்ளு இருக்குல்ல, அது கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைத்தீங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு உண்டாகும். ஆக்சுவலி நீங்கள் உங்கள் ராசிக்காரங்க தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க, அப்புறம் நோய்களால் பாதிக்கப்பட்டு உடல் நலத்தை இருப்பவங்களா நீங்கள் இந்த வைகாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காயை வாங்கி உங்களுடைய தொழில் வியாபார இடங்களில் உங்களுக்கு திருஷ்டி கழித்து கொள்ளலாம். கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்கலாம். இப்படி செய்கிறது ரொம்பவே வந்து நல்லது. ஆக்சுவலி பொதுவாகவே வைகாசி மாதம் இறை வழிபாடு விரதங்கள் மேற்கொள்வதற்கு சிறப்பான மாதமாக அமைகிறது. இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சோமவதி அமாவாசை தினத்தில் நான் சொன்ன மேற்கொண்ட முறையில் தர்ப்பணம் மற்றும் சீர்திருத்தம் தந்து முன்னோர்களை வழிபாடு செய்தீங்கன்னா குடும்பத்தில் ஏற்படக்கூடிய நிம்மதியற்ற நிலையெல்லாம் உங்களுக்கு நீங்கும். சுபிட்சங்கள் மெயினாக வந்து பெருகும். திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடை நீங்கும். புத்திர பாக்கின்மை போன்ற குறைபாடுகள் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அந்த குறைபாடுகள் நீங்கும். அப்புறம் தொழில் வியாபாரங்களில் நஷ்ட நிலையெல்லாம் நீங்கி நல்ல லாபங்கள் உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகளுடைய கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். கடன் வறுமை நிலை போன்றவை ஏற்படாமல் காக்கும். ஆக மொத்தத்தில் இந்த மாதிரி தான் ஆன்மீக ரீதியாக நீங்கள் வழிபாடுகள் வந்து செய்யணும். இவ்வளோ நேரம் ஆன்மீக ரீதியாக என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு சொன்னேன். இப்போ நான் அடுத்ததாக என்ன சொல்ல போகிறேன்னா, உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் அமாவாசையிலேருந்து கிடைக்க போகுதுங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்காரங்க உத்தர 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் கன்னிராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசையிலிருந்து ரணருண ரேகஸ்தானத்தில் சனி ராகு இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாரு. பாகிஸ்தானத்தில் குரு சந்திரன் இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. அயனசயன போகஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு வள வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. வாங்க என்ன பலன்கள் பெறுவீங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லாரிடமும் சமமாக பழகக்கூடிய குணம் கொண்ட கன்னிராசி என்பர்களுக்கு இந்த மாத அமாவாசையிலிருந்து கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு பெறுவதற்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலை அமைஞ்சதுனால பணவரவு உங்களுக்கு திருப்திகரமாக மங்களகரமானதாக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. மனதில் கூட ஏதேனும் டென்ஷன்கள் உண்டாகலாம், அதை மட்டும் குறைத்து கொள்வது நல்லது. உடல் சோர்வுகள் வரலாம், அதனால் உடல் சோர்வுகள் வராமல் பார்த்து கொள்ளுங்க. முயற்சிகள்லாம் நீங்கள் செய்ய செய்ய அதில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகமும் அவர்களால் நன்மையும் உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள்லாம் முற்றிலும் குறையும். வழக்கு விவகாரங்களில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதில் கவனமாக இருந்தீங்கன்னா தான் அடுத்தது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். அப்புறம் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் தொடர்பான பணிகளை இருந்த தடங்கல்கள் இந்த அமாவாசையிலிருந்து நீங்கும். ஆக்சுவலி சாதுரியமான பேச்சு நீங்கள் பேசுகிறதன் மூலிமா வியாபார விருத்தி உங்களுக்கு பயங்கரமாக கை கொடுக்கும். அதனால் வியாபார விருத்திக்கு சாதுரியமாக பேச்ச பாருங்கள். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு அலுவலக ரீதியாக பணி தொடர்பாக அலைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே நிறைய விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மை உண்டாகும். அதனால் நிறைய விட்டு கொடுத்து செல்லணும் என்பது உங்கள் உத்தியோகத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பிள்ளைகளுடைய தேவையை பூர்த்தி செய்ய முற்படணும். உறவினர்களுடைய வருகை இந்த அமாவாசையிலிருந்து இருக்கும். மெயினாக பெண்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு எடுத்த காரியங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும். அதனால் சாதுரியமான பேச்சு ரொம்ப முக்கியம். அப்புறம் மாணவர்களுக்கு பாடங்களை நன்கு படிக்கணும். அப்போ தான் மற்றவர்களுடைய மதிப்புக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் ஆளாக முடியும். திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவியாக இருக்கும். அதனால் திறமையான செயல்பாடுகளை நிறைய வளர்த்து கொள்ளுங்க. ஆக்சுவலி நீங்கள் ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் படிப்போட கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் நிறைய ஈடுபடணும். அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடும் போது அதில் உங்களுக்கு நிறைய அனுபவ அறிவு கிடைக்கும். அதன் மூலிமா உங்களோட லைஃப்பில் நிறைய வெற்றியானது நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து வாய்ப்புகளே இல்லாமல் இருந்த உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் குவியும். எல்லா வாய்ப்புகளையும் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கணும். அப்போ தான் உங்களுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் தக்க வைத்து முன்னேற முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, உங்களுடைய கலைத்துறையில் நிறைய ஏமாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏமாற்றங்களை சந்திக்காமல் இருக்க யாரையும் நம்பாமல் இருங்க, அதுதான் நல்லது.
அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கௌரவம், பதவி இது எல்லாமே அதிகமாக கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த டைம் சூரியன் வந்து வலுவாக வந்து இருக்கிறாரு. அதனால் அதிர்ஷ்டம் உங்களுக்கு வர்றதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆக மொத்தம் உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலிருந்து இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் அடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.